நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சோனாலிக்கால மினி டிராக்டர் ரோட்டரி கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மினி டிராக்டர் ரோட்டரி கலப்பை விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி சோனாலிக்கால கார்டன் ட்ராக் DI 22 model வண்டிங்க. வண்டி 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2023 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2024 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய HP 22 ஹெச்பிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். 300 சில்லற மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. வண்டி கூடவே ரோட்டரையும் கொடுத்துறாங்க மற்றும் கலப்பையும் கொடுத்துறாங்க. டயர் புதிய கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,60,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சோனாலிக்கால மினி டிராக்டர் கலப்பை ரோட்டோவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.